ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நினைத்தேன் வந்தாய் சீரியலை பற்றி தான் நம்ம இந்த வீடியோக்குள்ளே பார்க்க போகிறோம். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். இந்துமதியை பார்க்கறதுக்காக சுடர் வராங்க. அப்போ இந்துமதி கேட்குறாங்க, என்ன சுடர் காலங்காத்தாலே வந்திருக்கிற, பசங்களெல்லாம் ஸ்கூலுக்கு அனுப்பலையே அப்படிங்கும்போது, இல்லை அவங்களாம் கிளம்பிட்டு இருக்கிறாங்க, உங்களை பார்த்து பேசிட்டு போகலான்னு சொல்லிட்டு வந்தேன் அப்படிங்கிறாங்க. என்ன ஏதாவது முக்கியமான விஷயமா கேட்கும்போது, ஆமாம் முக்கியமான விஷயம் தான் அப்படிங்கும்போது, என்ன விஷயம் அப்படின்னு சொல்லிட்டு இந்துமதி கேட்கவும், நேற்றைக்கு வந்து நல்லா இடியும் மின்னலுமா இருந்துட்டு இருந்ததுல, அப்போ பசங்க எல்லாரும் வந்து பயத்தோடு இருந்துட்டு இருந்தாங்க. சரி பசங்க கூட போய் படுக்கலான்னு சொல்லி பார்த்தோம்னா பசங்க எல்லாருமே வந்து என்னை திட்டி விட்டுட்டாங்க அப்படிங்கிறாங்க. இது கிட்டதுமே இந்துமதி சொல்கிறாங்க, பசங்க ஒன்று வந்து இன்னும் ஏற்றுக்கவே இல்லையா அப்படிங்கும்போது, அது மட்டும் இல்லை எல்லாருமே வந்து என் மேலே இருந்த கோவத்தில் எழிலோட படுக்கிறதுக்காக போயிட்டாங்க அப்படிங்கவும், இது கிட்டதுமே இந்துமதி தீபாவும் ரொம்பவே வருத்தப்பட்டுட்டு இருக்கிறாங்க. ஆனால் இதில் ஒரு நல்ல விஷயம் நடந்திருக்குது, பசங்களும் அவங்க அப்பாவும் வந்து ஒன்று சேர்ந்துட்டாங்க. இதை நினைக்கும் போது எனக்கு ரொம்பவே சந்தோஷமா இருக்குது. ஏன்ட்ட கோவப்பட்டாலும் பரவாயில்ல, ஆனால் அவங்க வந்து ஒன்று சேர்ந்துருக்குறாங்களா, எனக்கு அதை நினச்சா ரொம்பவே சந்தோஷமா இருக்குது அப்படிங்கவும், இது கேட்டதுமே இந்துமதி சொல்கிறாங்க, பாரு சுடர், உன் மனசு எந்த அளவுக்கு ரொம்ப நல்ல மனசாக இருக்குது, கண்டிப்பாக பசங்க எல்லாருமே உன்னை புரிஞ்சுப்பாங்க ஒரு நாள், நீ வந்து கவலைப்படாமல் இரு அப்படிங்கும்போது, சரி நான் கிளம்புறேன் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பி போகிறாங்க. அவங்க போனதுக்கப்புறமா இந்துமதி வந்து தீபாட்ட சொல்கிறாங்க, இதே இடத்துல மனோகரி இருந்திருந்தானா என்ன சொல்லியிருப்பா, பசங்களை எல்லாம் ஹாஸ் ஹாஸ்டலில் கொண்டு சேர்த்துருப்பா. ஆனால் அங்கே பாரு சுடர் வந்து எழிலும் பசங்களும் சந்தோஷமா இருக்கிறத பார்த்துட்டு அவள் எவ்வளோ ஹாப்பியாக இருக்கிறா, அவள் கஷ்டப்பட்டாலும் பரவாயில்ல, ஆனால் குழந்தைங்களும் அவரும் சந்தோஷமா இருக்குன்னு சொல்லி நினச்சிக்கிட்டு இருக்கிறா. இந்த மாதிரிக்கு சுடருக்கு வந்து ஒரு நல்ல வாழ்க்கை அமையணும், அதுக்காக தான் நான் எல்லாமே செய்தேன். ஆனால் எழில் எப்போ தான் இவளை புரிஞ்சுக்க போறாரோ தெரியல, இப்போ குழந்தைங்களும் இவன் மேலே கோவத்தோடு இருக்கிறாங்க, சீக்கிரமாகவே வந்து சுடரோட குணத்தை அவங்களாம் புரிஞ்சுக்கிடணும் அப்படின்னு இந்துமதி சொல்லிட்டு இருக்கிறாங்க. இந்த மாதிரி நடந்துட்டு இருக்கு. அடுத்ததை பார்த்தோம்னா வந்து சுடர் வந்து கோயிலுக்கு கிளம்புறாங்க. அப்போ வந்து கனகவழி கேட்குறாங்க, எங்கம்மா போகிற அப்படிங்கும்போது, கோயிலுக்கு போகிறோமா அப்படிங்கிறாங்க. சரி கொஞ்சம் இரு, இன்னைக்கு வந்து சாமி கும்பிட்டுட்டு போ, வெள்ளிக்கிழமையாச்சுல அப்படிங்கும்போது சரிம்மா அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது அங்கே எழில் ஹாஸ்பிட்டல் போகிறதுக்காக கிளம்பி வராங்க. அப்போ என்ன எழில் ஹாஸ்பிட்டல் கிளம்பிட்டே அப்படிங்கும்போது ஆமாம்மா அப்படிங்கிறாங்க. சரி வா சாமி கும்பிட்டுட்டு போ அப்படிங்கும்போது எழிலும் சாமி கும்பிட்றதுக்காக வராங்க. அப்போ கும்பிட்டு முடிச்சதுக்கு அப்புறமா போகும்போது கொஞ்சம் இரு, இந்த குங்குமத்தை எடுத்து நீ சுடர் நெத்தியில வச்சு விடு அப்படிங்கிறாங்க. இப்படி சொன்னதுமே வந்து எழிலும் சுடரை வந்து முறைச்சு பார்த்துட்டு இருக்கிறாங்க. அப்போ கனகவள்ளிக்காக வந்து சுடர் சொல்றாங்க, இல்லம்மா நானே இந்த குங்குமத்தை எடுத்து வச்சுக்கிடுது அப்படிங்கும்போது, இன்னைக்கு வெள்ளிக்கிழமை புருஷன் கையால தான் நீ வந்து குங்குமம் போட்டு வச்சுக்கிடணும், அதனால நீ கொஞ்சம் பேசாம இரு அப்படின்னு கனகவள்ளி சொல்லிட்டு, என்ன எழில் நான் சொல்லிட்டே இருக்கிறேன், நீ எதுவுமே பேச மாட்டேங்கிற, குங்குமத்தை எடுத்து சுடர் நெத்தியில வச்சு விடு அப்படிங்கிறாங்க. எழிலும் பார்த்தோம்னா குங்குமத்தை எடுத்து சுடர் நெத்தியில வச்சு விடுதாங்க. இதை வந்து செல்வி பார்த்துக்கிட்டும் இருக்கிறாங்க. என்னது இங்க இந்த மாதிரிலாம் நடந்துட்டு இருக்கு அப்படின்னு சொல்லி பார்த்துட்டு இருக்கிறாங்க. சரி எழில், நீ ஹாஸ்பிட்டல் தானே போற, போற வழியில தானே கோயில் இருக்குது, சுடரையும் அழைச்சிட்டு போய் கோயிலை விட்டுரு அப்படிங்கும்போது, அம்மா எனக்கே டைம் ஆயிடுச்சு அப்படிங்கவும் அப்போ வந்து கனகவள்ளி சொல்றாங்க, என்ன இவளுக்காக தனியாவா போக போற, போற வழியில தானே கோயில் இருக்குது, அதனால சுடரை வந்து உன் கூடயே கூட்டிட்டு போய் நீ கோயிலை இறக்கி விட்டுரு அப்படிங்கவும் எழிலும் வேற வழி இல்லாம வா அப்படின்னு சொல்லிக்கிட்டு முறைச்சிட்டு போறாங்க. இதெல்லாம் பார்த்துட்டு செல்வி வந்து முறைச்சிக்கிட்டு இருக்கிறாங்க. என்னது இந்த மாதிரிலாம் நடந்துகிட்டு இருக்கு, உடனே மனோகரி அம்மாவுக்கு ஃபோன் பண்ணி இந்த விஷயத்த சொல்லணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க பார்த்தோம்னா மனோகரிக்கு ஃபோன் பண்ணி இந்த விஷயத்தெல்லாம் சொல்லிட்டு இருக்கிறாங்க.
அப்போ சுடர் வந்து அவங்க கார்ல ஏற போகும்போது பின்னாடி சீட்ல போய் உட்காரு அப்படிங்கிறாங்க. இங்க பாருங்க, அம்மா நம்மளே பார்த்துட்டு இருக்கிறாங்க, இப்ப நான் பின்னாடி சீட்ல உட்கார்ந்தோம்னா அப்புறமா அவங்க என்ன நினைப்பாங்க அப்படிங்கவும் அதனால நான் முன்னாடியே உட்காந்துக்கிடுது அப்படின்னு சொல்லிட்டு சுடர் வந்து கார்ல முன்னாடி உட்காந்துக்கிடுதாங்க. இந்த மாதிரி நடந்துட்டு இருக்கு. அடுத்து பார்த்தோம்னா அவங்க கார்ல போயிட்டு இருக்கும்போது சுடர் வந்து பாட்டு போடுறாங்க. என்ன பாட்டுலாம் போட்டுட்டு இருக்கிற, இங்க பாரு, இங்க வந்து இது என்னுடைய காராக்கும், ஏன் இஷ்டப்படிதான் எல்லாம் நடந்துட்டு இருக்கும், அதனால நீ ஒண்ணு பாட்டெல்லாம் போடக்கூடாது, பாட்டு ஆஃப் பண்ணு அப்படிங்கும்போது இப்ப இதுதான் உங்களுக்கு பிரச்சனையா இருக்குதா அப்படின்னு சொல்லிக்கிட்டு சுடர் வந்து கேட்கவும், ஆமா இந்த பாட்டு போடுறது இது போடுறதுலாம் நான் தான் போடுவேனே தவிர நீ போடக்கூடாது, இது என்னுடைய காராக்கும் அப்படின்னு சொல்லிட்டு பாட்டு ஆஃப் பண்ணிட்டு இருக்கிறாங்க. அடுத்து பார்த்தோம்னா சிக்னலுக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்கும்போது ஒரு பையன் வந்து கார் கண்ணாடியில தண்ணியை ஊற்றி தொடச்சிட்டு இருக்கிறாங்க. க்ளீன் பண்ணி முடிச்சதுமே ஐயா எனக்கு ஒரு பத்து ரூபாயோ இருபது ரூபாயோ தாங்க ஐயா அப்படின்னு கேட்கும்போது, டேய் நான் வந்து என் கார் கண்ணாடியை துடைக்க சொன்னேன்னா என்ன, நீ பாட்டுக்கு வந்து தண்ணியை ஊற்றி தொடச்சிட்டு இருந்ததுக்கு நான் எதுக்காக காசு தரணும், அதெல்லாம் தர முடியாது போ அப்படின்னு சொல்லவும் அப்போ சுடர் சொல்றாங்க, என்னங்க அந்த பையன் என்ன உங்கள்கிட்ட அந்த ஐம்பது நூறா கேட்டான், ஒரு பத்து ரூபா தானே கேட்டான், ஒரு டீ குடிக்க தானே கேட்டிருக்கிறான், அந்த காசை தான் கொடுங்கள அப்படிங்கும்போது இங்கே பாரு இதை பற்றிலாம் நீ எதுவும் பேசிட்டு இருக்க கூடாது அப்படின்னு எழில் வந்து சுடரை போட்டு திட்டிட்டு இருக்கிறாங்க. அப்போ சுடர் சொல்றாங்க, தம்பி நீ இந்த பக்கமா வாப்பா, நான் உனக்கு காசு தரேன் அப்படிங்கும்போது இங்க பாரு இது என்னுடைய காரை தானே அவன் தொடச்சான், நீ எதுக்காக காசு கொடுக்குற, டேய் ஒழுங்கா போட அப்படின்னு சொல்லவும் ஏன் இந்த மாதிரிலாம் இருந்துட்டு இருக்கிறீங்க அப்படிங்கும்போது அப்போ அந்த பையன் சொல்றாங்க, அக்கா அக்கா எனக்கு ரூபா வேண்டாம்க்கா, எனக்காக நீங்க ரெண்டு பேரும் சண்டை போட்டுட்டு இருக்காதீங்க, இந்த காரு இல்லைன்னா என்ன இன்னொரு காரை நான் க்ளீன் பண்ணி நான் ரூபா வாங்கிட்டுதேன், நீங்க எனக்காக சண்டை போட்டுட்டு இருக்காதீங்க அப்படின்னு சொல்லவும் காரும் அந்த சிக்னல்ல இருந்து கிளம்பிடுறாங்க. அப்போ வந்து சுடர் வந்து எழில போட்டு திட்டிட்டு இருக்கிறாங்க. அந்த பையனை பார்த்தாலே பாவமா இருக்குது, ஒரு பத்து ரூபா கொடுத்தா நான் குறைஞ்சா போயிருவீங்க அப்படின்னு சொல்லவும் எழில் சொல்றாங்க, இங்க பாரு இந்த விஷயத்துல நீ தலையிட்டு இருக்க கூடாது அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது கோயில் வந்துருது. கோயில் வந்தாச்சு இது இப்போ இறங்கு அப்படின்னு சொல்லிட்டு இறக்கி விட்டுட்டு அவங்க பாட்டுக்கு போறாங்க. இதெல்லாம் பார்த்துட்டு சுடர் வந்து ரொம்பவே கோவத்தோட இருந்துட்டு இருக்கிறாங்க. அடுத்து எழில் வந்து ஹாஸ்பிட்டலுக்கு வந்துருந்தாங்க. அப்போ அங்கே டாக்டர்லாம் வராங்க. டாக்டர் உங்களுக்காக நாங்கள் வந்து ஒரு பார்ட்டி அரேஞ்ச் பண்ணியிருக்கிறோம் அப்படிங்கும்போது எதுக்காக அப்படிங்கிறாங்க. ஆமாம் உங்கள் கல்யாணம் வந்து திடீர்னு நடந்து போச்சுது, அதுக்காக நாங்கள் எல்லாரும் வந்து உங்களுக்கு ஒரு பார்ட்டி தரப்போகிறோம், நீங்களும் உங்கள் மனைவியும் வந்துருங்க அப்படிங்கும்போது அதெல்லாம் ஒன்றும் வேண்டாம் அப்படிங்கிறாங்க. அதெல்லாம் முடியாது, நாங்களும் எல்லாரும் வந்து ஆசைப்பட்டு இந்த பார்ட்டியை அரேஞ்ச் பண்ணுதோம், அதனால நீங்கள் வந்து உங்கள் ஒய்ஃபை அழைச்சிட்டு வந்துருங்க அப்படிங்கவும் இதை கேட்டுட்டு எழில் வந்து எரிச்சலோடு இருக்கிறாங்க. இப்போ வர இவளை வர அழைச்சிட்டு வரணுமாக்கும் எப்படின்னு சொல்லிக்கிட்டு ரொம்ப கோவத்தோடு இருந்துட்டு இருக்கிறாங்க. அடுத்து பார்த்தோம்னா சுடருக்கு வந்து அவங்க அப்பா ஃபோன் பண்ணுறாங்க. அம்மா நல்லா இருக்கியா அப்படின்னு கேட்கும்போது ஆமாப்பா நான் நல்லா இருக்கேன் அப்படிங்கிறாங்க. நாளைக்கு உன்னையும் மாப்பிள்ளையும் பார்க்கறதுக்காக நான் வாரம் அப்படிங்கும்போது சரிப்பா எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்குது வாங்க அப்படிங்கிறாங்க. அடுத்து பார்த்தோம்னா வந்து சுடர் வந்து எழில்கிட்ட சொல்கிறாங்க, நாளைக்கு அப்பா வாராரா, நாளைக்கு ஒரு நாள் நீங்கள் ஹாஸ்பிட்டல் போகாமல் வீட்டில் இருங்க அப்படிங்கும்போது இங்கே பாரு உங்கள் அப்பா காண்டிலாம் நான் வந்து வீட்டிலலாம் இருக்க முடியாது, எனக்கு ஏகப்பட்ட வேலை கிடக்குது, நாளைக்கு எத்தனை ஆப்ரேஷன் இருக்குது, எத்தனை பேரை நான் பார்க்க வேண்டியது இருக்குது தெரியுமா, ஒழுங்கு மரியாதை இங்கேருந்து போயிரு அப்படின்னு சொல்லவும் சுடர் வந்து எரிச்சலோட வந்துருந்தாங்க. அடுத்த நாள் பார்த்தோம்னா அவங்க அப்பா வரவும் அப்போ அவங்க அப்பாவை வந்து கனகவெளியிருந்து வாங்க சம்மந்தி அப்படின்னு சொல்லி கூப்பிட்டுட்டு அவங்களுக்கு காஃபிலாம் கொடுக்குறாங்க. அப்போ நல்லா இருக்கியம்மான்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கிறாங்க. சரி குழந்தைங்களாம் எங்கே இருக்காங்க அப்படிங்கும்போது குழந்தைங்களாம் மேலே தான் இருக்கிறாங்க அப்படிங்கிறாங்க. நான் போய் பார்த்துட்டு வந்துடுது அப்படின்னு சொல்லிட்டு சுடரோட அப்பா வந்து குழந்தைங்களை பார்க்கறதுக்காக மேலே வராங்க. அவங்களுக்கு வந்து சாக்லேட் கொடுக்கும்போது அந்த குழந்தைங்க வேண்டாம் அப்படிங்கிறாங்க.
ஏம்மா தாத்தாட்ட ஏதாவது கோவம் அப்படிங்கும்போது தாத்தா உங்க மேல எங்களுக்கு எந்த கோவமும் கிடையாது அப்படின்னு அபி சொல்றாங்க. அப்ப என்னம்மா அந்த சாக்லேட் எடுத்துக்கோங்க அப்படிங்கிறாங்க. இந்த மாதிரி தான் இந்த எபிசோட் எடுத்துட்டு போறாங்க. அடுத்து என்ன நடக்கும் நம்மளும் வெயிட் பண்ணி பார்க்கலாம்.